புனிதர் டேனியல் கம்போனி. இவர் ஆப்பிரிக்காவில் மறைப்பணியாற்றிய ஒரு இத்தாலி நாட்டு ரோமன் கத்தோலிக்க ஆயர் ஆவார். இயேசுவின் திரு இருதய கம்போனி மிஷனரிகள் மற்றும் கம்போனி மிஷனரி சகோதரிகள் ஆகிய இரண்டு மறைப்பணி சமூகங்களை நிறுவியவர் ஆவார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியன்று லொம்பார்டி வேனீஷியா அரசின் பிரேசியா பிரதேசத்தின் லிமோன்செல் கார்டா நகரில் பிறந்த இவரது பெற்றோர் தோட்ட வேலை செய்து பிழைத்து வந்த ஏழைகள் ஆவார். லூயிகி கம்போனி மற்றும் டொமென்சியா பேஸ் ஆகியோர் இவரது பெற்றோர் ஆவார். தனது பன்னிரண்டு வயதில் வெரோனா நகரில் உள்ள வணக்கத்துக்குரிய நிக்கோலா மஸ்ஸா நிறுவிய ஆன்மீக கல்வி நிறுவனத்தில் கல்வி கற்க சென்றார். அங்கே மருந்தியல் கல்வியையும் அத்துடன் பிரெஞ்சு, ஆங்கிலம் மற்றும் அரபிக் ஆகிய மொழிகளையும் கற்றுத் தேறினார். பின்னர் குருத்துவம் பெறுவதற்கான கல்வியையும் கற்க தொடங்கினார். ஜப்பான் மறைசாட்சிகளை பற்றி கற்றறிந்த இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதலே தாமும் ஒரு மிஷனரி மறைப்பணியாளராக வேண்டும் என்றே விருப்பம் கொண்டிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் நாளன்று தாமும் ஆப்பிரிக்கா மிஷனரியாக உறுதி பூண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று அப்போதைய ட்ரெண்ட் ஆயர் ஜோஹன் நெபோமுக் என்பவரால் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். கம்போனி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி வரை புனித பூமிக்கு திருயாத்திரை சென்றார். மஸ்ஸாவின் முன்னாள் மாணவர்களான ஐந்து மிஷனர்களுடன் இணைந்து தமது தாயாரின் ஆசீர்வாதங்களுடன் ஆப்பிரிக்க பயணம் புறப்பட்டார். அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்த இவரது தாயார் டேனியல், உங்கள் அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிப்பாராக என்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதியன்று தமது ஐந்து நண்பர்களான Giovanni Beltrame, Alessandro Dal Bosco, Francesco Olimponi, Angelo Meleto மற்றும் இசிடோர் சில்லி ஆகியோருடன் வடகிழக்கு இத்தாலியில் உள்ள உடின் என்னும் நகரிலிருந்து தமது ஆப்பிரிக்க பயணத்தை தொடங்கினார். நான்கு மாதங்களின் பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி வடகிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள சூடான் நாட்டின் தலைநகரான கார்ட்டூம் சென்றடைந்தார். அடிமைப்படுத்தப்பட்ட சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளின் விடுதலையே இவருக்கு தரப்பட்ட வேலையாக இருந்தது. தாங்க முடியாத காலநிலை, பஞ்சம் மற்றும் நோய்கள் போன்ற எண்ணற்ற சிரமங்களும் அங்கே இருந்தன. அவற்றின் காரணமாக இவரது சக மிஷனர்கள் பலரும் மரணமடைந்திருந்தனர். இவரது தோழர்களில் ஒருவரது மரணத்தை நேரில் கண்ட இவர் அவரை தடுப்பதற்கு பதிலாக அவரே தொடர தீர்மானித்திருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்குள் இவரது ஐந்து சகாக்களுள் மூவர் மரித்து போக மீதமுள்ள இருவரும் கெய்ரோ நகரில் இருந்தனர். கம்போனி கூட நோயுற்றிருந்தார். மலேரியா எதிர்ப்பு காரணமாக வெரோனாவுக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் இவருக்கு ஏற்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை மசாவின் கல்வி நிலையத்தில் கற்பிக்கும் பணியாற்றிய கம்போனி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டில் தனது சொந்த நிலத்தில் பணியாற்றும் பணிக்காக புதிய திட்டங்களை இவர் விரைவில் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரோம் நகரில் புனிதர் பேதுருவின் கல்லறைக்கு விஜயம் செய்தார். ஆப்பிரிக்கா வழியாக ஆப்பிரிக்கா காப்போம் எனும் கோஷங்களுடன் ஆப்பிரிக்காவின் மறுபிறப்புக்கான திட்டம் என்ற கருத்தின் அடிப்படையில் திட்டங்களை தயாரித்தார். நான்கு நாட்கள் கழித்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி இவர் தனது திட்டத்தை விவாதிக்க திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்களை சந்தித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதி கம்போனி ஆண்களுக்கான ஒரு சேவை நிறுவனத்தை நிறுவினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பெண்களுக்கான ஒரு நிறுவனத்தை நிறுவினார். இரண்டுமே வெரோனா நகரில் நிறுவப்பட்டது. ஆண்களுக்கான சபையானது இயேசுவின் திரு இருதய கம்போனி மிஷனரிகள் என்றும் பெண்களுக்கான சபையானது கம்போனி மிஷனரி சகோதரிகள் என்றும் பெயரிடப்பட்டது. ஆப்பிரிக்கா மிஷனரி பணிகளுக்காய் இவருடைய விண்ணப்பம் எழுபது ஆயர்களின் ஒப்புதல்களையும் கையெழுத்துகளையும் பெற்றுத் தந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மத்திய ஆப்பிரிக்காவின் விகார் அப்போஸ்தலிக் என்னும் பட்டம் பெற்ற கம்போனி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் நாளன்று ஆயராக நியமனம் பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலும் மீண்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலும் இவர்களுடைய மிஷனரி பிரதேசங்களில் பஞ்சம், பட்டினி உள்ளிட்ட வறட்சி ஏற்பட்டது. உள்ளூர் மக்கள் மிக மோசமாக பாதிப்படைந்தனர். மத ஊழியர்கள், மிஷனரிகள் மற்றும் அவர்கள் நடவடிக்கைகள் கிட்டத்தட்ட ஏறக்குறைய குறைந்தது, இல்லாது போயின. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நேபிள்ஸ் நகரிலிருந்து சூடான் நாட்டின் தமது மிஷனரி நோக்கி எட்டாவது மற்றும் கடைசி தடவையாக அடிமை வியாபாரத்தை எதிர்க்க பயணித்த கம்போனி இறுதியில் நோயுற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி கார்டூம்ஸ் நகர் சென்றடைந்தார். அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் அதிக காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த கம்போனி காலரா நோயால் பாதிக்கப்பட்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி இறந்தார். ஜெபம். தன்னலமற்ற அன்பினால் எங்களை அரவணைத்து நடத்தும் இறைவா, இரக்கமுடையர் பெயர் பெற்றோர் என்று மத்தேயு ஐந்து ஏழில் கூறப்பட்டது போல தனது இரக்க குணத்தால் பாதிக்கப்பட்ட ஏழைகளின் நலனுக்காக பாடுபட்ட இப்புனிதரை போன்று நாங்களும் ஒடுக்கப்பட்டவர்களின் நலனுக்காக எங்கள் வாழ்வை அர்ப்பணித்து வாழ உமது ஆற்றல் வேண்டி உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன்.